வீட்டில் வைத்து பூஜிக்க வேண்டிய தெய்வ சிலைகள் கவனிப்பாரின்றி கிடக்கும் அவலம். இயற்கையின் கொடையான கடற்கரையை நாமே அசுத்தப்படுத்தலாமா?
போர்டிக்சன் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு முன்புறமுள்ள கடற்கரையில் சாங்கியம் என்ற பெயரில் நமது மக்கள் செய்திடும் பொல்லாத காரியங்கள் பின்னாளில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. பலமுறை எச்சரித்தும் ஆலோசனைகளை சொல்லியும் இவர்கள் அதனை காதில் வாங்கிக் கொள்வதாக இல்லை. அங்கு வைக்கப்பட்டிருக்கும் எச்சரிக்கை பலகையும் இவர்களின் கண்களில் படுவதில்லை. இந்த இடத்தில் இனியும் எந்தவித சாங்கியங்களும் செய்யக்கூடாது என்று போர்டிக்சன் நகராண்மை கழகம் நடவடிக்கை எடுத்தால் இழப்பு சிரமங்கள் யாருக்கு என்பதை இவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சாங்கியங்களுக்கான பொருட்களை அங்கேயே விட்டு செல்வது, மாற்று துணிமணிகளை அங்கேயே போட்டுச் செல்வது, குப்பைகளையும் அங்கேயே விட்டு செல்வது போன்றவை நமது சமய சாங்கியங்களை இழிவுபடுத்துவதாக உள்ளது. இதற்காக தனி குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டிருந்தாலும் இவர்கள் பயன்படுத்துவது இல்லை. ஒவ்வொரு முறையும் ஆலய நிர்வாகத்தினர் களமிறங்கி குப்பைகளை சுத்தம் செய்து வருகின்றனர். அதே போன்று போர்டிக்சன் நகராண்மை கழக பணியாளர்களும் இந்த குப்பைகளை அள்ளிச் செல்கின்றனர். இது மட்டுமின்றி தெய்வ சிலைகளையும் ஆங்காங்கே விட்டு செல்வதும் மிகப்பெரிய சங்கடமாக இருக்கிறது. இந்த சிலைகளை ஆலயங்களிடம் ஒப்படைக்கலாம் அல்லது அங்குள்ள அரச மரத்தடியில் விட்டு செல்லலாம். இப்படி தான் தோன்றித்தனமாக செய்வது யாருக்கு கேவலம்?
மக்களே, இது உங்கள் கவனத்திற்காக மக்களோசை கொண்டு வருகிறது. தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.
இந்தியர்களின் இதய குரல் மக்களோசை.